வணக்கம் நண்பர்களே. குடியரசுத் தலைவரோட நீதித்துறை அதிகாரங்கள், அதாவது இப்போ குற்றம் செஞ்சு கோர்ட்டில் தண்டனை வாங்கி ஜெயிலுக்கு போகிறாங்க இல்லையா, அது மாதிரி ஜெயிலுக்கு போகிறவங்க தீர்ப்பில் வந்து 10 வருஷம் 15 வருஷம் தூக்கு தண்டனை இந்த மாதிரி தண்டனைகள் குறிப்பிட்டுருவாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரசிடென்ட்டுக்கு மனுவாக எழுதி போடலாம், என்னோட தண்டனை காலத்தை குறைங்க, என்னை விடுவிங்க, நான் ஒரு தற்காப்புக்காக தான் அந்த தவறை செஞ்சேன், வேறு வழி இல்லாமல் செஞ்சேன் அப்படிங்கும்போது President வந்து அதை ஏற்றுக்கிட்டு வந்து அவங்கள வந்து விடுவிக்கிறதுக்கான அனைத்து அதிகாரங்களும் அவருக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ அவரோட டிஸ்கிரிஷனரி பவர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவரோட ஜுடிஷியல் பவரில் டிஸ்கிரிஷனரி பவர் ஆர்டிகல் 72ல் வருது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்டனிங். ஸோ பார்டனிங் பவர் இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்விக்ஷன் ப்ளஸ் சென்டென்ஸ். ஸோ எதாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக அப்சால்வ் பண்ணுறது தான். ஸோ முற்றிலுமாக அவங்கள வந்து குற்றத்துலேருந்து விடுவிச்சு அவங்கள அனுப்புறது பேர் தான் இந்த பார்டனிங் பவர், அவரோட பார்டனிங் பவர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூட்டேஷன். இதோடது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 10 வருஷம் கடுங்காவல் தண்டனை, 15 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிச்சிருவாங்க. சரிங்களா? அந்த கடுங்காவல்ங்கிறது ரொம்ப கடுமையான ஒரு தனி செல்லு, இருட்டு அறையிலெல்லாம் அடைச்சிருவாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கிறத சிம்பிளாக மாற்றுவார். அதே 10 வருஷம்தான். ஸோ காமனாக ஜெயிலில் மற்ற எல்லாரும் இருக்கிற மாதிரி அவங்களும் இருக்கலாம். ஸோ அதை தான் இது வந்து கம்யூட்டேஷன் சொல்லுவாங்க. அதோட தன்மையை வந்து குறைக்கிறது. ஸோ குற்றத்தை, அதாவது அந்த தண்டனையோட தன்மையை குறைக்கிறதுக்கு பேர் தான் கம்யூட்டேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெமிஷன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடியூசஸ் the term. So டேர்மையே குறைக்கிறது, அதாவது 10 வருஷத்துலேருந்து 5 வருஷமாக மாற்றுறது. 10 வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா கோர்ட்டில் அதை 5 வருஷமாக மாற்றிடுவார் President. ஓகேங்களா? ஸோ அதுக்கு பேர் என்னது? ரெமிஷன். ஸோ தண்டனை காலத்தையே குறைச்சிடுறது. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பைட். ரெஸ்பைட்னா என்னன்னா lesser punishment due to special reason. ஓகேங்களா? அந்த ஸ்பெஷல் ரீசன்லாம் என்ன? ஸோ குறைவான தண்டனை கொடுக்குறாரு ஒரு ஸ்பெஷல் ரீசனுக்காக. எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சியாக இருக்காங்க, ஃபிசிக்கலி டிசேபிள்டாக இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு முக்கியமான ரீசன்ஸ் இருக்கும்போது President அதை என்ன பண்ணுவார்? ஸ்பெஷல் ரீசன்னால் அவங்களோட தண்டனை காலத்தை குறைக்கலாம். இப்போ 10 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க கோர்ட்டில் அப்படின்னா அதை 7 ஆண்டுகளாக President வந்து மாற்ற முடியும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரீப்ரைவ். இது என்னென்னா போஸ்ட் பண்ணது டெத் சென்டென்ஸ். இப்போ ஒருத்தருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த எக்ஸிக்யூஷன் பண்ணுற டைமை வேணால் டிலே பண்ணலாம். ஓகேங்களா? டெம்பரவரியாக தான் தள்ளி வைக்கலாம், கம்ப்ளீட்டாக விடுதலை பண்ணலை, டெம்பரவரியாக அவர் வந்து போஸ்ட்போன் பண்ணுறாங்க. இப்போ அந்த டேட்டில் வந்து எனக்கு வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு விசேஷம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் வந்து அவர் மனு கொடுக்குறாரு, இப்போ எனக்கு டெத்து வேண்டாம், கொஞ்ச காலத்துக்கு தள்ளி போடுங்க, கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு ஏதோ ஒன்று கேட்குறாரு அப்படின்னா அதுக்கு பிறகு வந்து ரீப்ரைவ். ரீப்ரைவ் மூலயமா என்ன பண்ணுறாங்க? போஸ்ட்போன் பண்ணி டெத் சென்டென்ஸை டெம்பரவரியாக தள்ளி வைக்கிறாங்க. சரிங்களா? Thank you.